இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் யோசுவா ஒன்று ஒன்பதை வாசிப்போம் நான் உனக்கு நான் உனக்கு கட்டளை இடவில்லையா கட்டளை இடவில்லையா பலங்கொண்டு கொண்டு திடமனதாயிரு திகையாதே திகையாதே கலங்காதே கலங்காதே நீ போகும் இடமெல்லாம் நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கத்தர் உன் தேவனாகிய கத்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார் கலங்காதே கத்தர் உன்னோடு இருக்கிறார் நீங்க யாரெல்லாம் பயப்படாதீங்க உங்க அழைச்சவர் உண்மை உள்ளவர் கலங்காதே நான் நோடு இருக்கிறேன் வாக்கு பண்ணிக்கிறார் எந்த பிரச்சனை வந்தாலும் கலங்கி போய் நிற்காதீங்க நீங்கள் கவலைப்படுவதனாலே ஒரு நாள் கூட்டவோ குறைக்கவோ முடியாது ஏசு சீசர்கிட்ட சொன்ன முதல் வார்த்தை நீ கலங்காதே இருங்கள் உங்கள் இறுதியம் கலங்காத இருப்பதாக தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகள் எல்லாம் பசியாக இருக்க பார்த்து இறை கிடைக்கவில்லை தன்னுடைய மார்பில் இருக்கிற சதைகளை பிடுங்கி அதை கொத்தி தன்னுடைய குஞ்சுகளுக்கு போட்டுச்சான் அப்ப யோசிச்சு பாருங்க ஒரு சின்ன அறிவுள்ள ஒரு பறவை தன் தானியத்தை தேட முடியாத சூழ்நிலையிலே தானும் பசியா இருக்கின்றன தன்னுடைய குஞ்சுகளும் பசியா இருக்கும் போது தன் மார்பிலே நெஞ்சு மேல இருக்கிற அந்த சதைகளை பிடுங்கி தன் கோழி குஞ்சுகளுக்கு போட்டு தன் மடிந்து போகுது அதே கிறிஸ்து செலுவிலை நம்மளுக்காக மறித்த உங்களுடைய பாவத்துக்காக எங்களுடைய பாவத்துக்காக நம்முடைய மீதுக்காகவே அவர் காயப்பட்டார் அவர் செலுவிலே தொங்கினார் இந்த உலகத்தில் ஒரு மனுஷனும் கூடாது அந்த பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள் சின்ன சின்ன தகுகள் செய்யும் போது தேவன் தண்டித்தார் தன் ஜீவனை மடிந்து கொண்டார்கள் தன் பாவத்தை மன்னித்து தான் இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம் நம்ம பரமப்பிதான் ஒன்று மரியாத பரிசுத்த தேவாட்டு குட்டியை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஜீவன் அடிந்து நம்மளை ஜீவனோடு காத்தாரே அப்பேற்பட்டது இறுதியும் உள்ள கத்தர் உங்களோடு இருக்கும் போது என் கலங்குகிறாய் நான் உன் தேவன் தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவாத தேவன் சொல்கிறது கலங்கி போய் உடங்கி உட்கார்ந்துருக்கிறையா எனக்கு யாருமே இல்லை கொண்ட சொன்ன வார்த்தை உங்கள் இறுதியும் கலங்காது இருப்பதாக மத்திய ஏழாம் அதிகாரம் ஒன்பது பதினொன்று வாசிப்போம் உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் தன்னிடத்தில் தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானோ மீனை உங்கள் பிள்ளைகளுக்கு உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நல்ல ஈவு கொடுக்க அறிந்திருக்கும் போது அரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பரலோகத்துக்கு பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை நன்மையானவை கொடுப்பது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அழிலுயா உங்க பையன் கேக்குறான் அப்பா பசிக்குது அப்பத்துக்கு தான் கள்ள தருவீங்களா உலக மனசனே உங்களுடைய விருப்பத்தை கொடுக்கும்போது படைக்கப்பட்ட தேவன் நம்ம தேவைய கத்தர் அறிந்திருக்கிறார் நாம் இறுதி திருக்கிற களங்கள் வேதனை எல்லாம் மனுஷனுக்கு தெரியாது நீ உடந்து போய் வந்திருக்காய நொறுக்கப்பட்டு போய் வந்திருக்காயா உன் இறுதி ஒரு காட்டத்து மரத்தை மிக உயரமான மரத்துல சமாதானம் மனம் உடைக்கப்பட்டு வரி வசூல் பண்ணி கொண்டிருக்க மனுஷன் முறை எப்படியாவது பார்க்க ஆசைப்பட்டார் திரளான ஜனங்கள் வந்தார்கள் அப்பொழுது இயேசுவை எப்படியாவது பார்க்கணும் மிக உயரத்த மரத்தில் பார்த்து கொண்டு அத்தனை லட்ச ஜனங்கள மத்தியிலும் வா உன் வீட்டில் தங்கணும் நான் நாளத்திலேயா திருப்பி கொடுக்குறேன் சொன்ன உடனே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சு அவட குள்ளத்தை பார்க்கல அவன் பாவின்னு பார்க்கல கலங்கி போன இதயத்தை தேவன் தேற்றினார் அருமையான கத்திர தேவச்சனமே ஒருவேளை உள்ள உடைந்து போய் நொறுங்குண்டு எனக்கு யாருமே இல்லையே நீ கலங்கி போயிருக்கிறாயோ உனக்காக தன் ஜீவனை கொடுத்த கத்தர் உன்னோடு இருக்கும் போது எதை கொடுத்து பயப்படாதே யாரும் அவனை கைவிடலாம் கத்தர் ஒருபோதும் கைவிடாத தேவன் உன் இறுதியத்தை நொறுங்குண்டு இறுதித்தே அவர் ஆற்றி தேற்றுவார் சமாதான பருவா இறங்கி வருவா அவரே உடைய வழி நடத்துவா கண்ணில் முடி நம்ம செபிப்போம் உள்ள முடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஆண்டவரே அடுத்த நாள் என்ன செய்வனு தெரியாம கலங்கி இருக்கிற இதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு கத்தருடைய தேவஜன இறுதியுங்களுக்குள்ள உம்முடைய மகிமை பிரசனை இப்பொழுது இறங்குவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் பா இந்த மைட்டி கார் ஏசபி நாமத்தினாலே எனக்கு யாரும் இல்லையே அடுத்த வேளை எனக்கு யாரும் இல்லையே நான் திக்கற்றவனாக இருக்கிறே ஆண்டு வரை உதவி செய்ய யாரும் இல்லாம கலங்கி போய் இருக்கிற மகளுக்கு கலங்காதே அவனோடு கூட இருக்கிறேன் உன்னை விட்டு விடுவதில் உனக்கு கைவிடுதல் சொன்ன கத்த ஆண்டு இந்த வாக்கு தத்துவ உங்களை ஆற்றி தேற்று சமாதான பவாய் இறங்கி வருவா அன்பு பலதை ஆண்டவரே ஆண்டு வரே இதையும் கலங்க வேண்டாம் கத்தவங்களோடு இருந்து கத்தர் பெரிய காரியங்களை காத்துக்கொள்ளும் ே நிச்சயமா பார்த்துக்கணும் கத்த தேவ ஜனமே உங்கள் இறுதியம் கலங்காது இருப்பதாக கத்தரே இறுதியத்தை ஆட்டி காட் கார்பிஸ் ஆமை